ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயத்தையும் இழந்துட்டேன். எனக்குன்னு வந்து எதுவுமே இல்லை. நிம்மதி, சந்தோஷம், காசு, பணம், சுற்றி உள்ள சொந்தக்காரங்க, இந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டு நிற்கிறேன். கடைசியாக என்கிட்ட இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா உயிர் மட்டும்தான். இந்த உயிரை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேனே தெரியல. இந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த கதை உங்களோட வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். இந்த கதையை கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தோன்னா 5 பிஸ்னஸ் வந்து இருக்குது கையில். 5 பிஸ்னஸ்மே வந்து பார்த்தோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்காரு. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த 5 பிஸ்னஸில் ஒரே ஒரு பிஸ்னஸில் வந்துட்டு பெரிய லாஸ் ஆயிடுது. அதனால வந்துட்டு நிறைய வந்து காசு வந்து இழக்கிற மாதிரி ஆயிடுது. அதை அவர் வந்துட்டு சரி பண்ணுறதுக்கு வந்து யோசிக்கிறாரு. சரி, 5 பிஸ்னஸில் ஏதோ ஒன்று தானே வந்துட்டு நமக்கு லாஸ் ஆகிருக்கு. இப்போ 4 பிஸ்னஸில் உள்ள காசை எடுத்து நம்ம வந்துட்டு அந்த 5வது பிஸ்னஸ்க்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 4 பிஸ்னஸில் உள்ள காசை எடுத்து அதை 5வது பிஸ்னஸில் வந்து போடுறாரு. அந்த லாஸை வந்து சரி பண்ணுறதுக்காக போடுறாரு. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அந்த லாஸை வந்து சரி பண்ண முடியலை. அதில் சரி பண்ணணும்னு நினச்சி இந்த 4 பிஸ்னஸ்லேயே உள்ள காசை இழந்தது தான் வந்து மிச்சம். கடைசி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் தான் வந்துட்டு லாஸில் போச்சு அப்படின்னு நினச்சா இப்போ 5 பிஸ்னஸுமே லாஸில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பிஸ்னஸ் மட்டும்தான் லாஸில் போச்சு. இப்போ வந்து 5 பிஸ்னஸுமே வந்து லாஸில் போயிட்டுருக்கு. கையில் வந்து காசுங்கிறது சுத்தமாக இல்லை. அந்த லாஸை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றும் புரியலை. சரி, அக்கம் பக்கத்தில் வந்து கடன் வாங்கியாவது நம்மளோட பிஸ்னஸ் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் உள்ளவங்க கிட்டலாம் வந்து கடன் கேட்குறாரு. அதே மாதிரி கடனை வாங்கி பிஸ்னஸை வந்து சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்க்காக வந்து அந்த கடன் வாங்கின காசு எல்லாமே வந்து போடுறாரு. ஆனால் போட்டுமே அவரால் அந்த லாஸ்லேருந்து வெளியில் வர முடியல. அந்த காசை போட்டுமே அந்த லாஸ் வந்து அதிகமாகிட்டு தான் போதே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. இப்போ பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறாரு. ஏன்னா காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி போட்டார். இப்போ கடன் வாங்கினவங்கலாம் வந்து கடனை திருப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா நீ உன்னை நம்பி தானே வந்து கடன் கொடுத்தோம், நீ பெரிய பிஸ்னஸ் மேன், எப்படியாவது வந்து திருப்பி தந்துடுவேன்னு நினச்சி தானே கடன் கொடுத்தோம். ஆனால் இப்போ பாரு, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நீ கடனை வந்து திருப்பி தரமாட்டேங்கிறியே, என்னப்பா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கடன் கொடுத்தவங்களாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படியாவது வந்து சரி பண்ணிடலாம்னு நினச்சி தானே கடன் வாங்கினோம், ஒரு பிஸ்னஸில் கூட நம்மளால் வந்து லாபம் பார்க்க முடியாமல் எல்லாம் நஷ்டமாக போச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சோகமாக வந்து உட்காந்துட்ருக்காரு. கடைசியாக வேறு வழி தெரியல. நாளுக்கு நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடன் கொடுத்தவங்கலாம் வந்து திருப்பி திருப்பி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவே இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உடனே ஒவ்வொரு கம்பெனியாக வந்து விற்க ஆரம்பிக்கிறாரு. பார்த்து பார்த்து ஆரம்பித்த பிஸ்னஸ்ஸு, ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாமே வந்து கடனில் போயிட்டுருக்கு. அதனால் ஒவ்வொரு பிஸ்னஸையாக வந்துட்டு விற்றுட்டு அந்த கடனெல்லாம் வந்து அடைக்கிறாரு. கடைசி பார்த்தோம் அப்படின்னா 5 பிஸ்னஸுமே வந்து விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே வந்து விற்றுட்டு கடனை ஃபுல்லாக வந்து அடைச்சிடுறாரு. இப்போது அவருக்கு வந்து கடன் எதுவுமே இல்லை. ஆனால் பிஸ்னஸ்னு எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாமல் தான் உட்காந்துருக்காரு.
நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சால் யாராவது நம்ம கூட இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்கல்ல. அதே மாதிரி தான் அவரோட லைஃப்லேயும் அவருக்கு ஹெல்ப்பாக இருந்தவங்க, அவரோட கம்பெனியில் இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. அது போக அவருக்கு ஹெல்ப்பாக இருந்த ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அவரை விட்டு பிரிஞ்சு போக ஆரம்பித்தாங்க. ஏன் அவன் கல்யாணம் பண்ண ஒய்ஃப் கூட அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இனிமேல் இவன் கூட வாழ்ந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, இவன் கையிலே காசு இல்லை, நம்மளை எப்படி வச்சு காப்பாற்றுவான். அவரோட குழந்தையும் சேர்த்து கூட்டிகிட்டே அவரை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போது அவருக்குன்னு எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. அந்த சுச்சுவேஷனில் தான் அவர் வந்து இருக்கார். இப்போ அவர் வந்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாயிடுது. இது வரைக்கும் நம்ம கையில் காசு இருந்துச்சு, நம்ம கூட வந்து சுற்றி சொந்தக்காரங்கள்லேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இருந்தாங்க. இப்போ நம்ம கையில் காசு இல்லை, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, யாருமே வந்து நம்ம கூட இல்லை. அப்போ காசு தான் எல்லாமே வந்து முடிவு பண்ணுதா? காசு நம்மக்கிட்ட வந்து அதிகமாக இருந்தப்போ எல்லாருமே நம்ம கூட இருந்தாங்க. இப்போ காசு இல்லை அப்படிங்கிறப்போ எல்லோரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. என்ன வாழ்க்கடா இது, நம்ம யாருக்காக வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவரால் முடியல. நமக்கு வந்து எதுவுமே இல்லை, நம்ம கூட யாருமே இல்லை, நம்ம கையில் காசு இல்லை, நம்ம யாருக்காக வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் வந்து என்ன முடிவு எடுத்திருப்பாருன்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்கள். யாராக இருந்தாலும் அந்த முடிவை வந்து எடுக்கிறதுக்கு தானே நினப்போம். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நம்மளை சுற்றி யாருமே இல்லை, யாருக்காக நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சூசைடுங்கிற முடிவை தான் வந்து எடுப்போம். அதே மாதிரி தான் வந்து அவரும் வந்து எடுக்கிறாரு. கையில் தூக்க மாத்திரையை வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. சரி, இதை போட்டுட்டு நம்ம அந்த வேர்ல்டுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு கிளம்பிடலாம், நமக்குன்னு எதுவுமே இல்லை, இங்கே நம்ம இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயிரை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு இருக்காரு. அந்த டைமில் அவருக்கு வந்து ஒரு யோசனை வருது. அவருக்கு தெரிஞ்ச குரு ஒருத்தர் இருக்கார். அவரை பற்றின நினப்பு வந்து அவருக்கு வந்து வருது. சரி, அந்த குருவை போய் ஒரு டைம் வந்து பார்க்கலாம், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட முடிவை வந்து எடுக்கலாம். சப்போஸ் அவர் சொல்கிற விஷயம் வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த முடிவை மாற்றிக்கலாம். அவர் சொன்னது நம்மளோட வாழ்க்கைக்கு யூஸ் ஆகலை அப்படின்னா திருப்பியும் வந்துட்டு இதே சூசைட் முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த குருவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு குரு அவர். அவரை போய் பார்க்குறதுக்காக இப்போ இவர் வந்து கிளம்பிட்டார். கிளம்பி போகிறப்போ அந்த இடத்துல அவரோட சீடர் வந்து இருப்பார் இல்லையா, அவர் வந்து இவரை பார்த்ததும் ரொம்பவே வந்து ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா அவர் வந்து முன்னாடி இவரை பார்த்ததுங்கிறது வேறு. முன்னாடி இவர் பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லையா, அப்போ அவரோட தோற்றமே வந்து வேறு மாதிரி இருக்கும். அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து அவரோட ஃபேஸ் எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து இவரை பார்த்ததும் அவர் ரொம்ப வந்து ஷாக் ஆகிடுறாரு. என்ன எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகி போயிட்டு அவரோட குரு கிட்ட போயிட்டு வந்து அவர் சொல்கிறாரு, நம்மளோட ஆசிரமத்துக்கு நிறைய வகையில் உதவி செஞ்ச ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருந்தார் இல்லையா, அவர் வந்து இப்போது வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் உங்களை பார்க்க வந்திருக்காரு, அவரை வந்து உங்களை பார்க்கறதுக்கு அனுமதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாரு. குருவும் வந்து சரிப்பா போய் வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு.
இப்போ அந்த பிஸ்னஸ் மேனும் குருவை வந்து பார்க்குறதுக்காக போயிட்டார். போய் பார்த்துட்டு குரு வந்து கேட்குறாரு, உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் வந்துட்டு தன்னோட வாழ்க்கையில் நடந்த எல்லா பிரச்சனையும் சொல்கிறாரு. நல்லா வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், 5 பிஸ்னஸும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற 4 பிஸ்னஸில் இருக்கிற காசு எடுத்து அதில் போட்டேன். கடைசி அந்த 4 பிஸ்னஸும் போய் இப்போ பிஸ்னஸ்னு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. கடன் வாங்கி சரி பண்ணலான்னு சொல்லிட்டு கடன் வாங்கினேன். ஆனால் கடன் அடைக்க முடியாமல் அவ்வளோ பிஸ்னஸை விற்று தான் வந்து கடன் அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என் கூட இருந்தவங்க, ஒய்ஃபு, ஃபேமிலி எல்லோரும் என்னை விட்டு போயிட்டாங்க. எனக்கு இனி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு அந்த குரு கிட்ட இந்த பிஸ்னஸ் மேன். குரு வந்து அவரோட மொத்த கதையும் கேட்டுட்டார். ஃபுல்லாக எல்லாமே வந்து சொல்லிட்டார். அவரும் கேட்டதுக்கு அப்புறம் வந்து இப்போ குரு வந்து அந்த பிஸ்னஸ் மேன் பார்த்து வந்து கேட்குறாரு, உன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் இழந்துட்ட அப்படின்னு சொல்கிற, என்கிட்ட எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் உன்கிட்ட 2 விஷயம் இருக்குப்பா. அந்த 2 விஷயமே வந்து போதும் உன்னோட வாழ்க்கையை முன்னே இருந்ததை விட ரொம்ப பெட்டராகவே மாற்றி காட்டுறதுக்கு அந்த 2 விஷயமே போதும். அதுக்கு விலை மதிப்பே கிடையாது. அப்படி விலை மதிப்பு இல்லாத அந்த 2 விஷயத்தை உனக்குள்ளே இன்னமும் ஒளிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக இருக்குது. ஏதோ 2 விஷயம் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிற வார்த்தை வந்து நம்மளை தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அது என்னன்னு தெரிஞ்சுக்காமல் நம்ம எப்படி வந்து சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழம்பி போய் யோசிச்சுட்ருக்காரு. இவர் ஒரு பக்கம் இப்படி குழம்பிட்டு இருக்க, அது பக்கத்தில் நின்ன அந்த சீடன் இருக்கான் இல்லையா, அவன் அதுக்கு மேலே குழம்பிட்டு இருக்கான். என்னடா இது, இவர்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவர் குருவை பார்க்க வந்திருக்காரு. இவர்கிட்ட போய் ஏதோ 2 விஷயம் இருக்குது, அதனால் உன்னோட வாழ்க்கை மாறும், பழைய மாதிரி இருந்ததை விட இன்னும் பெட்டராக மாறும்னு சொல்கிறாரே, அப்படி மாற முடியுமா அப்படின்னு சொல்லி இவன் யோசிக்கிறான். அப்படி என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கும் வந்து அதை கேட்குறதுல ரொம்ப ஆர்வம். அப்படியே அந்த 2 விஷயமும் வந்துட்டு இவனுக்கு வந்து காசை வந்து கொடுக்குமா, காசை கொடுத்தா மட்டும்தானே இவனோட நிலைமை வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு கேட்குறதுல ஆர்வமாக இருக்கான். இந்த சீடன் வந்து யோசிக்கிறது மட்டும் இல்லை, அப்படியே வந்து குரு கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். என்ன குருவே, அவர்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தானே அவரை நம்மளை பார்க்க வந்திருக்கிறாரு, உங்ககிட்ட வந்து கேட்டால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குருவை பார்த்து வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. அதை நீங்கள் என்ன விஷயம்னு சொன்னீங்க அப்படின்னா தானே அவருக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து கேட்குறாரு. அப்போது குரு வந்து சீடனை பார்த்து சொல்கிறாரு, அவர் தெரிஞ்சுக்கிறத விட நீ என்னப்பா இவ்வளோ ஆர்வமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆர்வங்கிறத தாண்டி சீடன் வந்து சொல்கிறான், அவரை வந்து நான் நிறைய டைம் வந்து பார்த்துருக்கேன், முன்னாடி அவர் இருந்தது வேறு, இப்போது அவர் வந்திருக்கிறதே வந்து வேறு, அவரோட கஷ்டம் என்னோட கஷ்டம் மாதிரி தெரியுது, அதனால தான் நான் கேட்குறேன் குருவே அப்படின்னு சொல்கிறான். இப்போ இந்த பிஸ்னஸ் மேனும் இந்த சீடன் கேட்ட அதே கேள்வியை குரு கிட்ட வந்து கேட்குறாரு. ஆமாம் குருவே, நானும் இதை தான் வந்து கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட 2 விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்காமல் நான் எப்படி அதை வச்சு வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இப்போ குருவும் வந்து சீடனை வந்து பக்கத்தில் கூப்பிட்டு, நீ வந்து உட்காரு, நான் சொல்கிற விஷயம் என்னன்னு சொல்லி நீயும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பக்கத்தில் வந்து கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. அவரும் வந்துட்டு ஆர்வமாக வந்து உட்கார்றாரு. என்னன்னு சொல்லி நம்மளும் கேட்போம், அப்போ தான் இது நம்மளோட வாழ்க்கைக்கும் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து கேட்க உட்கார்றாரு.
இப்போ குரு வந்துட்டு அந்த பிஸ்னஸ் மேன் பார்த்து வந்து கேட்குறாரு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதே ஆசிரமத்துக்கு நீ வந்திருக்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவரும் ஆமாம் குருவே, முத முறை வந்ததை பற்றி தானே நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் மேனும் வந்து சொல்கிறாரு. அப்போது நீ வந்து முத முறை வரும்போது எப்படி வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ எப்படி வந்திருக்கனோ அதே மாதிரி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் மேனும் வந்து சொல்கிறாரு. கரெக்டு, இப்போ எப்படி வந்திருக்கியோ அதே மாதிரி தான் வந்திருக்கேன். அப்போது உன்கிட்ட ஒரு விஷயம் இருக்கிறத நான் பார்த்தேன், அது என்னென்னா உன்னோட நம்பிக்கை தான், இப்போவும் அது உன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அந்த பிஸ்னஸ் மேனும் குருவை பார்த்துட்டு, என்ன குருவை எப்படி சொல்கிறீங்க, நானே வந்து கிட்டத்தட்ட உடஞ்சி போய் தான் வந்திருக்கேன், என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் எதுவுமே இல்லாத சூழ்நிலையில தான் உடஞ்சி போய் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இப்போ குரு சொல்கிறாரு, உடஞ்சி போய் தான் வந்திருக்க, உடஞ்சி போனவன் அப்படியே போகலை இல்லையா, வந்திருக்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை தேடிட்டு தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி, நீ நேற்று ஏதோ ஒரு தப்பான முடிவு எடுக்கலான்னு தானே போன, ஏன் அந்த முடிவு எடுக்கலை? ஏதோ ஒரு மூலையில் உனக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்குது பாரு, ஏதாவது ஒரே ஒரு தீர்வு, நம்மளோட பிரச்சனை எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரே ஒரு தீர்வு கிடைச்சா கூட நம்மளோட பிரச்சனை நம்மளோட வாழ்க்கை மாறும்னு சொல்லி நீ யோசிச்ச பார்த்தியா, அதுதான் தம்பி உன்னோட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாராம். மொத முறை இந்த ஆசிரமத்துக்கு நீ என்னை பார்க்க வந்தப்போ இதே நிலமையில தான் வந்த, கிட்டத்தட்ட 0 அப்படிங்கிற நிலமையில தான் வந்த. ஆனால் அப்போது உன்கிட்ட நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை தான் சாதாரண உன்னை வந்துட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக மாற்றுச்சு. அதனால தான் அந்த ஊர்லேயே வந்து உன்னை பெரிய லெவலுக்கு மதிக்கிற மாதிரி நீ வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறின. அது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு உன்னோட நம்பிக்கை அப்படிங்கிறது தான் உன்னை பெரிய லெவலுக்கு வந்து கூட்டிகிட்டு போச்சு. வெறும் நம்பிக்கை மட்டுமே உன்னை அவ்வளோ பெரிய தூரத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கு அப்படின்னா அந்த நம்பிக்கையோடு சேர்த்து இந்த டைம் அனுபவமும் இருக்குது. அதுதான் உன்னோட ரெண்டாவது விஷயம் தம்பி. இந்த ரெண்டாவது விஷயம் எல்லாருக்கும் அவ்வளோ சாதாரணமாக கிடச்சிடாது. தோற்று போகிறவங்க கிட்ட மட்டும்தான் அனுபவங்கிறது இருக்கும். மொத முறை நம்பிக்கையை மட்டும் வச்சுட்டு நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க அப்படின்னா இந்த டைம் உன் கூட அனுபவமும் வந்து சேர்ந்து இருக்குது. உன்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் வெறும் நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டே நீ அவ்வளோ பெரிய லெவலுக்கு போயிருக்க அப்படின்னா இப்போ அனுபவமும் உன் கூட சேர்ந்து இருக்குது. நம்பிக்கை மட்டும் இருக்கும்போதே உன்னோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருந்திருக்கு. இப்போ அந்த நம்பிக்கை அனுபவம் ரெண்டும் இருக்கும்போது உன்னோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னாராம். இப்போ அந்த பிஸ்னஸ் மேன் எந்திரிச்சு கண்ணை தொடச்சிட்டு குருவோட கையை பிடிச்சி, ரொம்ப நன்றி குருவே, நான் யாருன்னு என்னை மறுபடியும் அடையாளம் காட்டினதுக்கு. இந்த முறை நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், முன்னே இருந்ததை விட பெட்டரான நிலைமைக்கு நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி குருவுக்கு நன்றியும் சொல்லிவிட்டு அங்கேருந்து அந்த பிஸ்னஸ் மேன் வந்து போயிடுறாரு. இப்போ அந்த சீடனை வந்து பார்த்தோம் அப்படின்னா குரு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வாயடிச்சு போய் உட்காந்துருக்காரு. குரு வந்து கேட்குறாரு, என்னப்பா இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி குருவே இப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ எளிமையாக ஒரு விளக்கத்தை ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீடன் வந்து குருவை பார்த்து கேட்குறான். இங்கே எல்லாருக்கும் நம்ம என்ன பண்ணால் ஜெயிப்போம் அப்படிங்கிறது தெரியும்.
ஆனால் நம்ம தோற்று போயிருக்க அந்த நிலமையில தான் நம்ம யாருங்கிறத நாமளே மறந்துடுவோம். தனக்குள்ளே என்ன இருக்குன்றதையும் அவங்க மறந்துடுவாங்க. எல்லாத்தையும் மறந்தவங்களுக்கு என்ன பண்ணணுன்றது மட்டுமா ஞாபகம் இருக்க போகுது? அதை நம்ம சொல்லும்போது நம்ம அதை வந்து அவனுக்கு ஞாபகம் தான் படுத்துகிறோம். நம்ம எதுவுமே அவனுக்கு புதுசாக சொல்லலை. அவனுக்கே தெரியும் இதை பண்ணால் நம்மளோட வாழ்க்கை முன்னேறிடும் அப்படின்னு. ஆனால் அவன் ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறப்ப தான் யாருன்றதை மறந்துட்டு சுற்றிட்டு இருப்பான். அப்படி மனநிலையில் இருக்கிறவருக்கு நம்ம சொன்னது ஒரு தீர்வாக அமைஞ்சிருது. வேறு ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீடன்ட்டு சொல்கிறாரு. சீடனும் வந்து சிரிச்சிட்டு, நாமளும் இன்றைக்கி குரு கிட்டேருந்து ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து சந்தோஷப்பட்டுக்கிறான். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம நம்ம லைஃப்க்கு என்ன விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்மளோட வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா சாதாரணமானது கிடையாது. நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நம்மளை நிறைய நேரங்களில் போட்டு அழுத்தும், உடைக்கும். நம்மளோட நம்பிக்கை எல்லாத்தையுமே வந்து உடைக்கும். நம்ம வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுனே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து கொண்டு போய் விடும். நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப வந்துட்டு ஒரு போராட்டங்களை வந்து எழுப்பும். நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, நமக்குன்னு யாருமே இல்லை. நாம் எவ்வளோ படிச்சிருந்தாலும், நமக்குள்ளே எவ்வளோ திறமை இருந்தாலும், அறிவு இருந்தாலும், அதை யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் இருந்தாலுமே அதை வந்து பண்ண முடியாத மாதிரி நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கை வந்து நம்மளை வந்து மாற்றும். ஆனால் என்ன தான் பண்ணாலும் நம்மக்கிட்ட இந்த ரெண்டு விஷயம் இருக்குதுன்னு வைங்களேன், நம்பிக்கை, அனுபவம், இந்த ரெண்டு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அந்த பழைய நிலைமைக்கு நம்மளால் போக முடியும். அப்போ இருந்ததை விட பெட்டரான நிலைமைக்கு போக முடியும். இப்போ இந்த கதையில் நான் சொன்ன பிஸ்னஸ்மேன் வாழ்க்கையில் ஒரு டைம் தான் வந்து தோத்தார். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களில் நிறைய இடங்களில் தோற்றுருப்போம். ஒவ்வொரு டைமும் நமக்கு ஒவ்வொரு அனுபவம் வந்து கிடச்சிருக்கும். அந்த அனுபவம் எல்லாமே சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் நம்பிக்கை அவருக்கு கிடைச்சது ஒரு அனுபவம் தான், நமக்கு கிடைச்சிருக்குது பல அனுபவங்கள். இதெல்லாம் வச்சு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் வந்து போக முடியும் நினச்சி பாருங்கள். இந்த நம்பிக்கை, அனுபவம் ரெண்டத்தையும் வச்சு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய லெவலுக்கு நம்ம போகலாம் அப்படிங்கிறத யோசித்து அதை வந்து நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னாலே போதும். நம்ம வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச விஷயங்களை மாற்ற முடியாது, ஆனால் நடக்க போகிற விஷயங்களை நம்ம வந்து மாற்றலாம். அதுக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.